வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்று நமக்கு அருமையாக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களால் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, ஒரு ஒரு அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வரோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து நம்மளுடைய எஃபெக்டை போட்டு தான் ஒவ்வொரு ட்ராவும் கொண்டு வரோம். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டால் தான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது நமக்கு வின்னிங் நம்பர் சிக்கும். இல்லைன்னா சிக்கவே சிக்காது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு karunya ப்ளஸ். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம ஜீரோ அறுபத்தி மூணுங்கிறது ஒரு சூப்பராக நம்பர் எடுத்திருந்தோம். ஏன்னா தொடர்ந்து ஒரு மூணு ட்ரா நம்ம karunya ப்ளஸ்ஸை நம்ம அருமையாக வின்னிங் எடுத்திருந்தோம். என்ன காரணம்னா நம்ம காருண்யாவை நம்ம அந்த அளவுக்கு பயங்கரமாக தேடினதுனால தான் நம்மளால் ஒரு நம்ம வந்து ஒரு நூறு சதவீதம் உறுதியாக நம்ம கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் போட்டு தேடணும். அதனால விட விளைவு தான் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். போன மாதமே நமக்கு போன மாதம் karunya ப்ளஸில் ஜீரோ அறுபத்தி மூணுங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப சூப்பராக கிடச்சது. அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், இருக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் தேதி இல்லையா நாளைக்கு ஆறாம் தேதினா ஆறு ஆறாம் தேதி வந்து நமக்கு karunya ப்ளஸ்ஸு தான் இருக்குது. ஐநூற்றி அறுபத்தி மூணாவது குழுக்கள். இந்த ஐநூற்றி அறுபத்தி மூணாவது குழுக்களில் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஒரு சில நம்பர்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்ன நம்பர் ஆடுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம நாலாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது, நாளைக்கு வரணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுக்கு பதிலாக ஏற்கனவே வந்த ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் கொடுத்தாங்க. சி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதுலேயும் நமக்கு குறிப்பாக பர்டிகுலராக இந்த போர்டில் இந்த இடத்துல தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, திரும்ப அதே மாதிரி ரிப்பீட்டட் நம்பராக ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிரும். அப்படி ஏதாவது ரிப்பீட்டட் நம்பராக உங்களுக்கு அது கிடைக்குதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் கிடைக்கிது. ஏன்னா நாளைக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஒரு சில நம்பர்கள் மேட்ச் பண்ணி ஆடுறாங்க அப்படின்னா இப்படி வரிசை அப்படி வரும் இல்லையா, ஒவ்வொரு ஒவ்வொரு பேட்டர்ன் வைஸாகவும் இப்படி மேட்ச் ஆகி வர வாய்ப்பு இருக்குது இல்லையா? அது மாதிரி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பர் எந்த அடிப்படையை கொடுத்தாங்க அப்படின்னா எந்த அடிப்படையுமே கிடையாது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் பி போர்டில் கொடுத்தாங்களா, அது ஒரு அஞ்சு நாள் தான் பெண்டிங் நம்பர், அது வரவே அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்களே, ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் கொடுத்துருந்தாலும் நமக்கு ஒரு பதினோரு நாளாக பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, அதாவது எடுத்துருக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்க, பி போர்டில் தான் ஆறாம் நம்பர் கொடுத்தாங்களே தவிர உங்களுக்கு ஏ போர்டில் ஆறாம் நம்பர் கொடுக்கல. அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நம்ம நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துன்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு நாளாக பி போர்டில் தான் இருக்க தவிர ஏ போர்டில் இருக்க அஞ்சாம் நம்பர் தான் எடுத்திருந்தாங்க. ஏழு நாள் ஆச்சு, அவ்வளோதான். அது மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. இன்னும் சி பி போர்டுடைய அஞ்சாம் நம்பர் அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இப்போ நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில ரிப்பீட்டட் நம்பரும் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகலாம் கண்டிப்பாக அப்படிங்கிற அந்த கணக்கு தான் நம்ம கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. உங்களை போட்டு குழப்பணுங்கிறக்காக நான் சொல்ல வரல. திரும்ப பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இதுவே நாலாம் தேதியோட சார்ட்டு தான் பார்த்தீங்கன்னா, நாலாம் தேதியோட சார்ட்டு தான் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நமக்கு ஆறாம் தேதி. அப்போ நமக்கு இதெல்லாம் ஒவ்வொரு நம்பர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச போயிடும் இன்றைக்கி எவ்வளோ பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இன்னையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு நாள் ஆச்சு. ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்காக இருக்குன்னா ஆறு நாளாக இருக்குது. பதினோரு பதினாறு நாளாக பெண்டிங் இருக்குது ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாளாக பெண்டிங்கு நாலாம் நம்பர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு ரெண்டு நாள் கழிச்சுன்னா ஒரு பதினாலு நாள் ஆச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் ஆச்சு. இது வந்து நமக்கு பதினோரு நாள் ஆச்சு. அப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. எப்படிங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு நாளாக ஏ போர்டு பெண்டிங் ரெண்டாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இப்போ இதில் வந்து ரெண்டு நாள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாளாக சி போர்டில் பெண்டிங் ரெண்டாம் நம்பர். அப்போ ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து இருபத்தி ஒரு நாள் பெண்டிங். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்து ஏழாம் இங்கே வந்து மூணாம் நம்பர் வந்து இங்கே ஆறு நாள் போட்டிருக்கு. அதை ரெண்டு நாள் சேர்த்திங்கன்னா எட்டு நாளாக பெண்டிங்கு. இதில் வந்து ஒரு ஆறு ஏழு நாளாக பெண்டிங்கு. அப்படி எப்படி பார்த்தாலுமே பெண்டிங் நம்பர் அதிகமாகிட்டே தான் போகுதே தவிர கம்மியாக இல்லை. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னும் எத்தனை எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு இதோட பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் அப்படி தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆறாம் நம்பர் நமக்கு அதே மாதிரி தான் பெண்டிங் நம்பர். இதில் வந்து எட்டாம் நம்பர் தான் ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதாங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எட்டாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், மேட்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி எடுத்த நம்பர் என்னங்க எடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளாக தொள்ளாயிரத்தி சாரி ஐநூற்றி அறுபத்தி நாலுங்கிற நம்பர் எடுத்தாங்க இல்லையா? இந்த ஐநூற்றி அறுபத்தி நாலுக்கு நம்ம அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் கொண்டு வந்திருக்கேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்ன வருதுன்னா எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது அதில் வந்து எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு, அதே மாதிரி ஒரு பதினேழு. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அப்போ நம்ம பார்க்கும்போது நமக்கு எட்டாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அஞ்சுக்கு எட்டு ஆறுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு, இந்த மூணு நம்பருக்குமே எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக செட் ஆகக்கூடிய நம்பர். அதனால் நீங்கள் இது மிஸ் பண்ணாமல் வச்சாலே போதும். நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல், ஏன்னா அஞ்சுக்கு எட்டுன்னு வரும், ஆறுக்கு எட்டுன்னு வரும், நாலுக்கு எட்டுன்னு வரும். மூணு போர்டில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆனால் கூட உங்களை செமையாக ஒரு தூக்கி விட்டு, ஆனால் ரெண்டு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. அதனால நான் ஒன்று மட்டும் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு எட்டாம் நம்பர் நீங்கள் ஆல் போர்டில் எடுத்தால் கூட நீங்கள் நாளைக்கு தப்பிச்சுக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் சாதாரணமாக கொடுக்குறதில்ல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதா இல்லையா நம்ம கணிச்சு தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு மறுபடியும் கிடச்சா வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் நாளைக்கு வரலாம். திரும்ப நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலுக்கு அஞ்சுன்னு வரலாம், ஆறுக்கு அஞ்சுன்னு வரலாம், அஞ்சுக்கு அஞ்சுன்னு கூட திரும்ப வரலாம். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் அஞ்சாம் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பெண்டிங் நம்பர் தான், பெண்டிங் இல்லாத நம்பரே கிடையாது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம மறுபடியும் பெண்டிங்கில் தான் இருக்குது. திரும்பவும் திரும்பவும் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது பி போர்டில். அதனால் நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி எப்போயுமே ரிப்பீட்டட் நம்பருங்கிறது நமக்கு எப்போயுமே வர வரும். அது கேஎல்லை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது மாதிரி தான் கொடுக்குறதுக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னுடைய கணக்கு. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் ஏழாம் நம்பர் கிடச்சிதுங்க. ஏழாம் நைன் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது இல்லையா? ட்ரையல் நம்பரே நமக்கு என்ன வந்துச்சு? நானூற்றி எழுபத்தி ஏழுன்னு கிடச்சிது ட்ரையல் நம்பர். அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஒரு வேளை மறுபடியும் நாலு நம்பர் ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சுக்கு ஏழு, நாலுக்கு ஏழுங்கிறது பர்டிகுலராக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாங்கிறது தான் என்னோட கணக்கு. சரிங்களா? ஏன்னா நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் அழகாக எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும், அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிரும். அப்போ ஆல் போர்டில் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் ப பெண்டிங் நம்பரில் ஒரு பதினஞ்சு நாளாக இப்போ ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு ரெண்டு போர்டு எதுவுமே இல்லை. ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பட் அது இன்றைக்கி கணக்கில் வருமாங்கிறது தெரியல, நாளைக்கு தான் எனக்கு கணக்கில் வருமானு தெரியல. இன்றைக்கி தான் அது பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா மேபி இதுக்குள்ளே எதாவது வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது பாருங்கள். உங்களுக்கு ஏழாம் நம்பர் எது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு ஆறுக்கு ஏழு, ஏழுக்கு ஆறு அந்த மெத்தடு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஏழு ஏழுங்கிற இந்த மூணு ஏழு ஏதோ ஒரு ஏழு நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும், நாலு நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் திரும்ப எனக்கு எங்கே வரும்னா சி போர்ட்லேயே மேட்ச் ஆகலாம். நாலு நம்பர் அப்படி தான் எனக்கு நேற்று வந்து காமிச்சிட்டு இருக்கு, இன்றைக்கி அப்படி தான் காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆறுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு செமையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மூணு போர்டுக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். நாலு போர்டுக்கான வாய்ப்பில் ரெண்டு போர்டு கன்ஃபார்மாக வந்துருங்கிறது தான் என்னோட கணக்கு. என்னது ஃபஸ்ட்டு நம்ம என்ன எட்டாம் நம்பர் எடுத்து வந்துருக்கோம். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டு, அதே மாதிரி நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாலாம் நம்பர் நம்ம தான் சொல்லிட்ட முடியாது ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏழு, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏழாம் நம்பர் தான் நம்ம திரும்ப திரும்ப.